இனிமேல் மாவு புளிச்சிருச்சுன்னு கீழே கொட்டாதீங்க. அதில் ரெண்டு பொருட்கள் போட்டால் போதும், இப்ப அரைத்த மாவு போல இருக்கும். அனைத்து வீடுகளிலும் அடிக்கடி பாரம்பரிய முறையில் அரைத்து வைத்த மாவு சில மணி நேரங்களிலேயே புளித்துவிடும். இதனால் சாதம், இட்லி, தோசை, இடியாப்பம் போன்றவற்றின் சுவை பாதிக்கப்படும். சில சமயங்களில் அதே மாவை மறுபடியும் பயன்படுத்த முடியாமல் வீணாகிவிடும். இது போன்ற சூழலில் மாவு சீக்கிரம் புளிக்காமல் பாதுகாக்க என்ன செய்யலாம் எனும் கேள்வி பொதுவாக எழுகிறது. இதற்கான காரணம் மாவில் இயற்கையாகவே உள்ள பாக்டீரியா வளர்ச்சிதான். அந்த பாக்டீரியாவை கட்டுப்படுத்தும் விதத்தில் சில வீட்டு குறிப்புகள் உதவுகிறது. அதேபோல் சில சமயம் மாவு விரைவாக புளித்து விட்டாலும் அதை மீண்டும் புளிக்காமல் செய்யும் முயற்சிகளும் நடைமுறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் சிலர் மாவில் சிறிது சர்க்கரை, மிளகு சேர்த்து சுட்டால் புளிப்புத்தன்மை குறைந்து மறுபடியும் சாதாரணமாகும் என கூறுகிறார்கள். ஆனால் இது அனைத்து குடும்பங்களுக்கும் நூறு சதவிகிதம் உத்தரவாதம் தரும் முறை அல்ல. மாவு புளிக்காமல் இருக்க குளிர்சாதன பெட்டியில் வைக்கவும். மாவு அரைத்த உடனே குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் புளிப்பு தாமதமாகும். உப்பு சேர்க்கவும். மாவை அரைத்தவுடன் உப்பு சேர்த்து கலக்கி மூடி வைக்கவும். பச்சை மிளகாய். மாவில் பச்சை மிளகாயை போட்டால் புளிப்பு தாமதமாகும். நெய் தடவி மூடி வைக்கவும். மாவின் மேல் நெய் தடவி மூடி வைக்க வேண்டும். மஞ்சள் தூள். மாவில் சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து வைத்தால் புளிப்பு தாமதமாகும். சிறுதானிய மாவு. சாதாரண அரிசி மாவுடன் சிறிது சிறுதானிய மாவு கலந்து வைத்தால் புளிப்பு தாமதமாகும். அதிக தண்ணீர் சேர்க்காமல் மாவை கெட்டியாக வைத்து வைக்க வேண்டும். சமையல் சோடா. தேவையான அளவு சமையல் சோடா சேர்த்தால் புளிப்பு தாமதமாகும். குங்குமப்பூ. மாவில் சிறிது குங்குமப்பூவை சேர்த்து வைத்தால் புளிப்பு தாமதமாகும். எண்ணெய். மாவின் மேல் சிறிது எண்ணெய் ஊற்றி மூடி வைக்க வேண்டும். இஞ்சி தேங்காய் துருவல். மாவுடன் சிறிது இஞ்சி தேங்காய் துருவல் சேர்த்து வைத்தால் புளிப்பு தாமதமாகும். பூண்டு வெங்காயம். மாவில் சிறிது பூண்டு அல்லது வெங்காயம் சேர்த்தால் புளிப்பு தாமதமாகும். புளிக்காத மாவு சேர்க்கவும். மாவு புளிக்க ஆரம்பித்ததும் அதில் புளிக்காத மாவு சேர்த்து கலக்கலாம். கடலை மாவு. மாவுடன் சிறிது கடலை மாவு சேர்த்தால் புளிப்பு தாமதமாகும். மாவை மூடி வைக்க வேண்டும். மாவை துணியால் மூடி வைக்கவும். பாக்டீரியா வளர்ச்சி தாமதமாகும். மாவு ஏற்கனவே புளித்து விட்டதென்றால் வீட்டில் சாதாரணமாக முயற்சி செய்யக்கூடிய ஒரு வழி, மாவில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து நன்றாக கலக்கி அதனை சிறிது சூடில் வைத்து கொஞ்சம் சுட்டால் புளிப்பு சுவை ஓரளவு குறையும். இது ஒரு வீட்டு குறிப்பு மட்டுமே, முழுமையான தீர்வு என்று கூற முடியாது. மாவு புளிப்பு என்பது இயற்கை. ஆனால் அதை பொறுத்தவரை கட்டுப்படுத்தும் வீட்டு குறிப்புகள் பல ஆண்டுகளாக பரிமாறப்பட்டு வருகின்றன. இங்கு கொடுத்த பதினைந்து டிப்ஸுகளும் அதில் முக்கியமாக உப்பு சேர்க்காமல் வைத்து தேவைப்படும் போது உப்பு சேர்த்து கொண்டால் இன்னும் மாவு புளிக்காமல் நன்றாக இருக்கும். இருந்தாலும் மூன்று நாட்களுக்கு மேல் அரைத்த மாவை உபயோகிக்க வேண்டாம். சட்டென்று புளித்து விட்டால் மட்டுமே இந்த குறிப்பு.
Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.